கொல்லிமலைங்கிறது மலைப்பகுதி தானே? அங்க எஸ்டேட் ஏதாவது இருக்கா?
எஸ்டேட்லாம் இருக்கு. நல்ல காப்பி தோட்டம், தேயிலை தோட்டம்லாம் இருக்கு. ஆனா அதெல்லாமே யார் யாரோ பெரிய பெரிய ஆளுங்களோடது. நான் வந்து அங்க ஒரு
ஒரு நிமிஷம். Hello
Hello mister Ulaganathan,
closing வேலையை தெரிஞ்சுதா?
எவ்வளோ?
220க்கு மேல.
சூப்பர்.
இது ஒரு ஜாக்பாட், இது பிடிச்சா நல்லா இருக்கும்.
நாளைக்கு வந்துருவீங்களா?
நாளைக்கு நான் சென்னையில தான் இருப்பேன்.
அப்படியா?
மெஜிரா கோட், ரிலையன்ஸ் எல்லாம் நல்ல ரேட்டு. நாளைக்கு இன்னும் புது புது இஷ்யூஸ் எல்லாம் வருது, அதை வாங்கி வச்சா நல்லா இருக்கும்.
ஓகே ஓகே
ஓகே, மிஸ் பண்ணிடாதீங்க. இன்ட்ரெஸ்ட் இருந்தா உடனே கால் பண்ணுங்க. ஓகே, Thank you.
ஓகே, நாளைக்கு பார்க்கலாம்.
என்ன பண்றேன்னு சொன்னீங்க?
அது வந்து ஜீப் டிரைவரா மலைப்பகுதியில் ட்ரிப் அடிப்பேன்.
ஆஹா,
படிக்கணும்னு எவ்வளவோ ஆசை இருந்தும் படிக்க முடியல.
கோயம்புத்தூர்ல என்ன ஸ்பேர் பார்ட்ஸ் ஏதாவது வாங்க வந்தீங்களா?
நான் உங்களை பார்க்கறதுக்காக தான் வந்தேன்.
என்னங்க வண்டியை திருப்பி ரைட் கட் பண்ணி போலாம்ல?
டிராஃபிக் இல்லை சார், ஏதோ செக்கிங்.
அட அதுக்கு என்ன, உங்ககிட்ட லைசன்ஸ் இருக்குல்ல?
இது பாம்ப் ஸ்குவாடு சார், இது நார்மல் செக்கிங் கிடையாது.
ஏதுங்க இது என்ன? இது ஓபன் பண்ண. இங்கெல்லாம் செக் பண்ணுங்க. லைசன்ஸ் எங்க? எடு.
ஆ இந்தாங்க சார்.
வந்து டிக்கே ஓபன் பண்ணு.
சரிங்க சார்.
இந்த பேக் அவங்களுக்கு தானே?
ம் ஆமாம் சார்.
உள்ள செக் பண்ணுங்க. ஃபுல்லா தரவா செக் பண்ணுங்க. அந்த பக்கம்லாம் அந்த பேக்கை ஓபன் பண்ணி உள்ள என்ன இருக்குன்னு பாருங்க.
இதுல என்னையா இருக்கு? இதுக்குள்ள என்னையா இருக்கு?
இதுக்குள்ள பேண்ட், ஷர்ட்டு, ஜெட்டி இதெல்லாம் தான் இருக்கு.
எடுத்துட்டு வெளியில வா.
யோ, பர்ஸை கீழே வையா.
சரி சார்.
இந்த ஸ்டெப்னி தூக்கு.
ம்,
தூக்கு.
இங்க வை. ஓபன் பண்ணு.
ஆமாம் சார்.
என்ன இது? எதுக்கே அது?
சார் சார், இவர் ஒரு ஜீப் டிரைவர்.
நீ எதுக்கே பேசுற? அவ சொல்லட்டுமே.
அவருக்கு உடம்பு சரியில்லை சார், அதான்.
உடம்பு சரியில்லைன்னா பேச மாட்டாரா? எதுக்கே அது? எதுக்கே அந்த ஸ்பேனர்? சொல்லியா எதுக்கு?
அது வந்து நான் ஒரு ஜீப் டிரைவர். இங்க வந்து பழைய பழைய ஜீப்பு இல்ல டீசல் இன்ஜின் வாங்கலாம்னு வந்தேன். டூல்ஸ் இருந்தா நல்லா இருக்கும்னு நினைச்சேன், அவ்வளோதான்.
எங்க போற?
சென்னைக்கு சார்.
டிக்கெட் எங்க?
டிக்கெட் ஸ்டேஷன்ல தான் கொடுப்பாங்க.
ID card இருக்கா?
ம்
ரெண்டு பேருமே சென்னைக்கா?
ஆமா சார்.
உங்க ஐடி கார்டை காட்டுங்க.
ஏடிஎம் கார்டு, லைசன்ஸ் ஏதாவது இருக்கா?
இல்ல.
டிரைவர்னு சொன்னீங்க, லைசன்ஸ் இல்லையா?
வண்டி அங்க இங்கன்னு குண்டு குழியில ஏறி இறங்கும் போது விழுந்துட போகுதுன்னு ஜீப்போட புக்கையும் லைசன்ஸையும் வீட்டுல பத்திரமா வச்சுட்டு வந்துட்டேன்.
நல்ல ஐடியா.
என்னடா வாய்க்குல முணங்கிட்டு இருக்க? ஐடி கார்டு இல்லையா?
சார், அவர் மலைப்பிரதேசத்துல வந்திருக்காரு. அவருக்கு ஐடி கார்டுன்னா என்னன்னு கூட தெரியாது சார். நான் 9:15க்கு ட்ரெயினை பிடிச்சாகணும்.
சரி சரி, நீங்க ரெண்டு பேரும் நாங்க எப்ப கூப்பிட்டாலும் ஸ்டேஷனுக்கு வந்தாகணும். இவங்க டீடைல்ஸை நோட் பண்ணிக்கோங்க.
Yes sir. உன் நம்பர் இருக்காயா?
ஆ ஆ
என்ன சார்?
உந்தாது நம்பர் கொடு.
98846 6429.
ஏதுயா?
கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்கண்ணே, ட்ரெயின் மிஸ் ஆயிர போகுது.
சரிங்க சார்.
ஆல்ரெடி 9:05 ஆயிடுச்சு. ஏங்க ஸ்டேஷனுக்கு போக இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்?
கரெக்டாக சொல்ல முடியாது சார், 10 நிமிஷம் தான். ஆனால் இந்த மாதிரி டிராஃபிக்கு செக்கிங்னு லேட் ஆகும்.
சரி சரி, சீக்கிரம் போங்க போங்க.
டிரைவர் அண்ணா, வண்டியை கொஞ்சம் நிறுத்துங்க. என்னோட 20 22 ஸ்பேனரை அந்த போலீஸ்காரர் திருப்பி தரல.
ஐயோ போகட்டு விடுங்க ஜோசி, ஸ்பேனர் எல்லாம் ஒரு மேட்டரா?
அந்த ஸ்பேனரை நான் எவ்வளவு நாளா வச்சிருக்கேன் தெரியுமா?
நாளைக்கு நான் நடக்க போற மீட்டிங்ல அட்டன் பண்ணலன்னா எனக்கு எவ்வளவு பெரிய லாஸ் தெரியுமா? ச்சே, நேரம் இந்த செக்கிங் கிக்கிங்ல இல்லைன்னா நம்ம ஸ்டேஷனுக்கே போயிருக்கலாம்.
நீங்க கவலைப்படாதீங்க, ஒருவேளை ட்ரெயின் லேட்டா புறப்படலாம் இல்லையா?
அதை தெரிஞ்சுக்க தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
என்னாலதான், இல்லைன்னா அவங்க உங்களை சீக்கிரம் விட்டுருப்பாங்க.
<laughs> எப்படியோ என் கூட இருந்ததுனால நீங்க தப்பிச்சிட்டீங்க. இல்லைன்னா உங்களை தீவிரவாதின்னு நினைச்சு உள்ள தள்ளி இருப்பாங்க.
அதுக்கு நான் காதுல கொஞ்சம் பூவை வச்சுக்கிட்டு வந்திருக்கணும்.
ஹலோ வீரா, நான் உனக்கு ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
ஹலோ
ட்ரெயின் போயிடுச்சா?
சார், நீங்க எங்க இருக்கீங்க?
நான் ஸ்டேஷனுக்கு தான் வந்துட்டு இருக்கேன்.
சார், ரயில்வே ஸ்டேஷன் வாசல்ல 5 நிமிஷத்துக்கு முன்னாடி பாம்பு வெடிச்சிருச்சு சார்.
What?
இங்க ஒரே பிரச்சனையா இருக்கு சார்.
My God, செக்கிங்ல மாட்டி லேட் ஆனது நல்லதா போச்சு.
இதை உங்ககிட்ட சொல்றதுக்கு நான் ட்ரை பண்ணிட்டே இருந்தேன் சார்.
நானும் உனக்கு ட்ரை பண்ணிட்டு இருந்தேன் வீரா. Thank God.
எனக்கு என்னமோ இனிமே ட்ரெயின் போகணும்னு தோணல சார். வேற டீடைல்ஸ் கிடைச்சது ஃபோன் பண்றேன் சார்.
சரி ஓகே.
Okay sir.
Railway ஸ்டேஷன்ல பாம் பிளாஸ்டா. 5 நிமிஷத்துக்கு முன்னாடி தான் வெடிச்சிருக்கு. நாம் எப்படியோ தப்பிச்சிட்டோம்.
அட கடவுளே, அங்க மட்டும் லேட் ஆகலைன்னா நம்ம கதை என்ன இருக்கும்?
ஓ
இதைத்தான் கடவுள் நம்ம கூட இருக்கிறாருன்னு சொல்றது.
ஆமா ஆமா, இன்னைக்கு உங்களால தான் நம்ம தப்பிச்சிருக்கோம். டிரைவர் காரை திருப்புங்க.
என்ன சார்?
ரயில்வே ஸ்டேஷன்ல பாம் பிளாஸ்ட் ஆயிடுச்சான்.
ஐயோ,
ஆமா, வண்டியை திருப்புங்க.
அண்ணா, வண்டியை திருப்பலாம் ஒண்ணு வேண்டாம், நேரா பாருக்கு போங்க.
ஆ
வாழ்க்கை திரும்ப கிடைச்சதுனால சந்தோஷமா கொண்டாடலாம்.
ஆமா சார்.
பார்த்து பார்த்து போங்கண்ணே.
ஆ.
ஐயோ மாப்பிள்ள உலகநாதா, ஒரு குவார்டருக்கு 9 வாட்டி வாந்தி எடுப்பியா என்ன? உன்னால முடியலன்னு சொல்லியிருந்தா கட்டிங் கூட நிறுத்திருக்கலாம்ல. போதும், எடுத்தது போதும், கொஞ்சம் மிச்சம் வச்சுக்க. போலீஸ்காரங்க பார்த்தா நாம ஏதோ பாலத்துக்கு பாம் வைக்க வந்திருக்கோம்னு நினைச்சு உள்ள தூக்கி போட்டுற போறாங்க. ஸ்பேனரை பார்த்து இல்லாத கதையெல்லாம் பேசினவங்க இந்த பாட்டில பார்த்து நிறுத்து நிறுத்து, போதும், எழுந்திரி.
ஒன்றும் இல்லை, இன்னொரு வாட்டி வாந்தி எடுத்தா தெளிஞ்சிரும். அதான் ட்ரை பண்றேன். ஏன்னா லதாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா பத்திரகாளியா மாறிடுவா.
நீ சொல்றது சரிதான், எல்லா பொண்டாட்டிங்களும் அப்படிதான். நீ இந்த வாசனையோட மல்லிப்பூவை கொஞ்சம் சுத்திக்கிட்டு வீட்டுக்கு போ. அப்ப கேப்பா நீ அவ வீட்டுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி மிதிக்க வருவா. அதுக்கு இந்த நாதத்தோட போய் ரெண்டு திட்டு வாங்குறது எவ்வளவு மேல். ஏய், இந்த பாட்டில் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் உனக்கு நிம்மதியா இருக்கும்ல? சரி வா வா.
ஜோசப், நான் எடுத்துக்கிறேன்.
விடுங்க சார், விடுங்க சார்.
கொடுங்க.
நமக்குள்ள என்ன சார் பாகுபாடு? இதெல்லாம் டிரைவர் செய்யற வேலை தானே.
சொன்னா கேளுங்க.
வேணும்னா உன்னையும் தோல்ல தூக்கி சுமந்து வீட்டுல கொண்டு போய் விடுறேன், பாக்குறியா? எங்களை நம்பி வரவங்க மேல ஒரு துரும்பு கூட படாத அளவுக்கு அவங்க போய் சேர வேண்டிய இடத்துல கொண்டு போய் சேர்க்கறது எங்களோட வேலை.
கொடுங்க.
அந்த அளவுக்கு நாங்க பொறுப்பானவங்க.
ஓகே, உங்களுக்கு கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வீட்டில் ஒய்ஃபு குழந்தை எல்லாம் இருக்கு.
என்ன மாப்பிள்ள அப்படி சொல்லிட்ட? எனக்கும் பொண்டாட்டி புள்ளலாம் இருக்கு. நான் சும்மா ஒரு பிட்டு போட்டு பார்த்தேன். ஓகே, இனிமே நான் கொஞ்சம் டீசெண்டா இருப்பேன். வா, உன் பேக்கை நீயே எடுத்துட்டு வா சார்.
ஜோசப், அது ஜோசப் நில்லுங்க, நானும் வரேன்.
நிற்க மாட்டேன், நான் ரொம்ப டீசென்ட்.
ஹலோ ஹலோ, ஆட்டோ நிறுத்துங்க. நிறுத்தாம போறான். ஆட்டோ ஆட்டோ நிறுத்தியா?
நிறுத்திட்டான் நிறுத்திட்டான்.
நீங்க ஃபோன் பண்ணி 2 hours ஆச்சுல்ல, ஏன் இவ்ளோ லேட்டு?
எங்க நம்ம ஏரியா பேரை சொன்னா ஒரு ஆட்டோக்காரன் கூட வரமாட்டேங்கிறான்.
ஹலோ தீர்க்க சுமங்கலி பாவா, உங்களுக்கு 100 வருஷம் சுமங்கலியா இருக்கிற பாக்கியம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் சொல்றேன்னா, நாங்க போறதுக்கு முன்னாடி தான் பாம்பு வெடிச்சது. ஒரு தலை மயிறு கேப்ல தான் நாங்க தப்பிச்சோம். ஏன்னா நாதா, நான் சொல்றது உண்மைதானடா?
தப்பிச்சிட்டோம்னு சொல்லி 2 பேரும் மூக்கு மூட்டை குடிச்சிருக்கீங்கல்ல?
நீங்க சொல்றதெல்லாம் உண்மைதான்.
ஆமா
அது அந்த கோழி குஞ்சுன்னு ஏதோ சொல்லுவாங்களே, அந்த மாதிரி நண்பனை பார்த்த உடனே நான் தலைகால் புரியாம நின்னுட்டு அப்பதான் பாம்பு வெடிச்சது.
ஜோசப்.
சாரி சாரி தங்கச்சி, கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு. உலகநாதனுக்கு இல்லை, எனக்கு தான். தங்கச்சி நீன்னா அவனுக்கு ரொம்ப பயம். ஒரு அரை கிளாஸ் பேர் தான் அடிச்சிருப்பா, அதுக்குள்ளேயே அவன் வாந்தி எடுத்துட்டான். குடிக்காமையே போதை ஆயிட்டான் மாப்பிள.
என்னங்க கொஞ்சம் இங்க வாங்க.
Okay okay.
சரி விடு, நீ போ, போயிட்டு வா.
எவ்வளவு வாட்டி நான் சொல்லிருக்கேன் குடிக்காதீங்க குடிக்காதீங்கன்னு.
லதா, அது வந்து
ஏன் இந்த லூச மறுபடியும் எங்க கூப்பிட்டு வந்தீங்க?
மெதுவா. பாவம், அந்த ஆளு ஒரு கிராமத்தான். இங்க ஏதோ என்ஜினோ ஏதோ வாங்க வந்திருக்காப்ல. அவரால் தான் நான் உயிரோட வந்திருக்கேன். இல்லைன்னா இப்ப தெரிஞ்சிருக்கும் அம்மா பொண்ணோட அழகு என்னன்னு.
ச்சே, நான் அந்த அர்த்தத்துல சொல்லலைங்க. சாப்பிடறதுக்கு ஏதாவது வேணுமா?
இல்ல, ஒன்றும் வேண்டாம். நாங்க ரெண்டு பேரும் வெளியில சாப்பிட்டோம். நீ ஒரு லுங்கியும் டவலும் எடுத்துட்டு வா. அவர் இன்னைக்கு இங்கேயே தூங்கிட்டு போட்டோம்.
ஹலோ ஜோசப், என்ன கொரட்டை விட ஆரம்பிச்சிட்டீங்க? எந்திரிங்க.
பகல் முழுக்க அங்கேயும் இங்கேயும் சுத்திக்கிட்டு இருந்தோம்ல, அதான் டயர்ட் ஆயிட்டேன்.
வேண்டாம் வேண்டாம், இங்க கெஸ்ட் ரூம் இருக்கு, வாங்க.
அதெல்லாம் வேண்டாம்.
ஐயோ, நான் வாங்கன்னு சொல்றேன்ல, வாங்க.
நான் இங்கேயே படுத்துக்கிறேன்.
வாங்க ஜோசப், வாங்க.
வேண்டாம், நான் இங்கேயே படுத்துக்கிறேன். உலகநாதா, உங்ககிட்ட கொஞ்சம் சீரியஸா பேசணும்.
அதுக்கு என்ன, காலையில பேசிக்கலாம், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. இந்தாங்க. Okay, good night.
Lachu, எழுந்திருக்கலையா? காலையில எழுந்து ஹோம்வொர்க் பண்றேன்னு சொல்லிட்டு இன்னும் தூங்கிட்டே இருக்க. லச்சு, லச்சு எங்க போயிருப்பா? லச்சு, லச்சு, என்னங்க?
என்ன லதா?
என்னங்க, லட்சுவ காணோம். உங்க ஃப்ரெண்டோட டோர் கூட திறந்து கிடக்கு.
எல்லா இடத்துலயும் பாத்துட்டியா?
ஆள வேற காணோம்.
லச்சு, லச்சு, லதா, மெயின் டோரை லாக் பண்ணியா இல்லையா?
லச்சு, லாக் பண்ணிட்டு கீழே டேபிள் மேல தான் வச்சு.
லட்சுமா,
இதுக்கு தான் தெரியாத ஒருத்தரை வீட்ல தங்க வைக்க கூடாது.
அவனோட பேக்க வேற காணோம்.
பாருங்க, அவன் பேகையும் காணோம்.
மா,
லட்சுமா அவன் தான் கடத்திட்டு போயிருப்பான். எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. லட்சு,
நீ போய் பக்கத்து வீட்ல கேளு. லட்சு, லட்சுமா,
அக்கா.
என்னம்மா?
லட்சு இங்க வாங்க. லட்சுவ காணோம். என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டுன்னு சொல்லி வந்த ஆளையும் காணோம்.
என்னாச்சு?
அவ ஆத்து குழந்தை காணுமாமே.
என்ன?
லட்சு,
லட்சு,
வாட்ச்மேன், எங்க பொண்ணு பாத்தீங்களா?
யாரு? நம்ம சின்ன பொண்ணா? பாக்கலையே சார்.
லட்சு, அம்மா, லட்சு, லட்சு.
இல்ல சார், நான் இன்னும் கேட்டே திறக்கல.
கிடைச்சானா? கிடைச்சானா?
வாட்ச்மேன், வாட்ச்மேன், நேத்து ஆட்டோல வந்து ஒரு அட்ரஸ் கேட்டல, குண்டா ஒரு ஆளு.
நான் பார்க்கலையேம்மா.
மிஸ்டர் உன்னி, இமீடியட்டா போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணு. ஏய் மணி, அப்பாவோட மொபைல் போன் எடுத்துட்டு வா.
சரிப்பா.
மிஸ்டர் உன்னி, கோயம்புத்தூர்ல இருந்து வெளில போற பஸ், ட்ரெயின், ஃபிளைட் எல்லாத்தையும் ஒண்ணு விடாம செக் பண்ணணும்.
ஆமாமா.
அழாதம்மா. ஜுவல்லரி ஏதாவது காணாம போச்சா?
இல்ல.
அவன் அட்ரஸா தெரியுமா?
அப்பா போடுற.
மணி, இருடா, வேண்டாம், போடாத.
என்ன அவுட்டா?
ஐயோ ஐயோ, லஞ்சமா வந்த போனை.
என்னங்க?